ஹலோ எவ்ரிவன், அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். இப்போ நம்ம எங்கே இருக்கணும் தான் மண்ணச்சநல்லூர் தாலுக் திருப்பைஞ்சலியில் இருக்குங்க, சரிங்களா? இன்னொரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், மெயின் ரோடு தான், சரிங்களா? இது வந்து ஆன் ரோட்லேயே மிக அற்புதமான வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இங்கே தான் வந்து நம்ம ஃப்ளாட் இருக்குங்க. 20, 21, 22 அந்த மாதிரி ஒரு 3 ஃப்ளாட் மட்டும் அவைலபிளாக இருக்குது. பக்கத்தில் பாருங்கள், உங்களுக்கு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த விவசாய நிலங்களை ஒட்டியே தான் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டான வீட்டு மனை நமக்கு விற்பனைக்கு இருக்குங்க. இங்கே பாருங்கள், வீடு உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது. அது வந்து ஆன் ரோட்லேயே இருக்குது, சரிங்களா? அதனால் உங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனை இருக்காது, டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு பிரச்சனை இருக்காது. திருப்பைஞ்சலி கோவில் வந்துட்டு சிவன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. அதாவது குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் இங்கே வந்தால் கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் சொல்லுவாங்க, சரிங்களா? இங்கே பாருங்கள், பக்கத்துலேயே குடியிருப்புகள் இருக்குது. ஸோ அதனால் திருப்பைஞ்சலியில் நமக்கு ஆன் ரோட்டில் ஒரு நல்ல வீட்டு மனை வேணும் அப்படிங்கிற மட்டும் அவசியம் தொடர்பு கொள்ளுங்க. இது வந்து சதுரடி வந்து 450 ரூபா ஃபிக்ஸட் ப்ரைஸ் தாங்க, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு வண்டி இல்லாமல் போகிறது தெரியும். ஸோ அதனால் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, thank you everyone.